Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா அகத்திக்கீரை தாங்க. அது எங்கே வச்சுருக்குறோம் அப்படின்னா மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாங்க. நான் 12க்கு 12 உள்ள க்ரோ பேக்கில் தாங்க வச்சுருக்கேன். நல்லா ஒரு 5 அடி ஹைட்டுக்கு போய்கிட்டே இருக்குங்க. நம்ம அந்த அளவுக்கு விட வேண்டியதில்லை. ஒரு 3 அடி ஒரு 4 அடி ஹைட்டுக்கு நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கீரைகளை சமைக்கிறதுக்கு வீக்லி ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணணும் அகத்திக்கீரையை. என்னது வந்து வெள்ளை அகத்திங்க, வெள்ளை பூ பூக்கக்கூடிய அகத்திக்கீரை. அது பார்த்திங்கன்னா தண்டும் கொஞ்சம் நம்ம நார்மலாக இருக்கிற மாதிரி இப்படி வெளுப்பாக தான் இருக்கும். பச்சை லைட் வெளிர் பச்சையாக இருக்கும். ஆனால் சிவப்பு அகத்திங்கிறது நல்லா தண்டு பகுதியே கொஞ்சம் சிவப்பாக இருக்கும். சிவப்பு கலரில் பூ பூக்கும். அது சிவப்பு அகத்தி, அது நம்மகிட்ட இல்லை. இப்போ வெள்ளை அகத்தி தான் ஒரு குட்டி க்ரோ பேக்கில் வச்சுருக்கிறேன். அதுவே கட்டிங் பண்ண பண்ண வீக்லி ஒன்ஸ் நமக்கு போதுங்க. சும்மா கொஞ்சம் யூஸ் பண்ணலாம், அதிகம் யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நீங்களும் மாடி தோட்டத்தில் இது மாதிரி அகத்திக்கீரையை வளர்க்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகே.